ஒரு பெரிய நிறுவனங்க. எல்லாரும் டீம் அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு முதலாளியோட சேர்ந்து போகிறாங்க. ஒரு இடத்துல அவங்க ஒரு பெரிய குளத்துல நிறைய முதலைகளை பார்க்குறாங்க. உடனே முதலாளி அனௌன்ஸ் பண்ணுறாரு, இந்த குளத்துல குதிச்சு யாரு கடந்து அந்த சைடு போகிறாங்களோ அவங்களுக்கு 5 மில்லியன் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. எல்லாரும் பயந்துட்டாங்க, யாருமே நகரல. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் அந்த குளத்துல விழுறாரு. குதிச்சுட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீச்சல் அடிச்சுக்கிட்டு முதலைங்கள் துரத்த துரத்த அந்த பக்கம் போய் சேர்றாரு வெற்றிகரமாக. ஒரு 2 நாள் கழிச்சு அவருக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஸ்டேஜில் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இவ்வளவு தைரியமாக குதிச்சிங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சொல்கிறேன் கண்டிப்பாக, அதுக்கு முன்னாடி ஒரு கொஷனுக்கு எனக்கு விடை தெரியணும், என்னை யார் பின்னாடியிலேருந்து புஷ் பண்ணி தள்ளி விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. யோசிச்சு பார்த்தா சில சமயத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒரு புஷ் தேவைப்படுது. நினச்சி பாருங்க, அவரை யாராவது தள்ளி விடாமல் இருந்திருந்தா அவர் இப்போ மில்லியனியர் கிடையாது. ஸோ உயிருக்கு பயந்து அவர் போயிருந்தாலுமே அது ஒரு வெற்றியாக அவருக்கு முடிஞ்சிருக்கு. மென்டர்ஸ் அப்படின்றவங்க வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பின்னாடி நம்மளை புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கோல் எது வேணா இருக்கட்டும், ஒரு வெயிட் லாஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக ஒரு கேரியர் க்ரோத்தாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதா இருக்கட்டும், மென்டர்ஷிப்ன்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கான கோல் என்ன அப்படின்றத முடிவு பண்ணி உங்களை சுற்றி இருக்கிற சுச்சுவேஷனில் யார் உங்களுக்கான கரெக்டான மென்டர் அப்படின்றத தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடைய வேண்டிய கோலை சீக்கிரமாக அடைவீங்க. நன்றி.